காவல் நிலையத்தையோ இல்லை இந்திய பீரங்கிகளையோ அறுநூறு மீட்டர் தூரத்திலிருந்து தாக்க முடியும். நம்மால் ஒன்றும் செய்ய முடியாது. ராக்கெட் லான்ச்சர் இருக்கிறது. எப்பொழுதும் நாம் பார்க்கிறோம், தாடி வைத்த மனிதர்களை பார்த்தால் பயப்படுகிறார்கள். தொப்பி வைத்தவர்களையோ பைஜாமா குர்தா அணிபவர்களையோ பார்த்தால் பயப்படுகிறார்கள். அவர்கள் ராக்கெட் லான்ச்சரை விட பயங்கரமானவர்களா என்ன? ஏன் ஏன் அவர்கள் குறிவைக்கிறார்கள்? அதுவும் முஸ்லிம்களை. இதுதான் கேள்வி. மேற்கத்திய மீடியாக்களில் இதுதான் கேள்வி. அரசியல்வாதிகளின் கையில் மீடியா உள்ளது. நாம் இதை ஆராய்ச்சி செய்யும் பொழுது நாம் நிச்சயமாக சொல்லலாம், எந்த சந்தேகமும் இல்லாமல், தீவிரவாதம் முஸ்லிம்களின் தனி உடைமை அல்ல. அது மட்டுமல்ல, தீவிரவாதம் முஸ்லிம்களின் தனி உடைமையும் அல்ல, அவர்களின் சொத்தும் அல்ல. இஸ்லாம் அதை ஆதரிக்கவும் இல்லை. இஸ்லாம் அதை வெறுக்கிறது. நான் பல மதங்களை ஆய்வு செய்யும் மாணவன். என்னால் உறுதியாக சொல்ல முடியாது எல்லா மதங்களும் அப்பாவி மக்களை கொல்லக்கூடாது என்று கூறுவதாக சொல்ல முடியாது. ஆனால் உறுதியாக சொல்லுகிறேன், அநேகமான மதங்கள், பெரும்பான்மையான மதங்கள் அதனுடைய வேதங்களில் அப்பாவி மக்களை கொல்லக்கூடாது என்றுதான் கூறியிருக்கிறது. அதில் முதன்மையானது இஸ்லாம் தான். புனித திரு குரான் சொல்கிறது, சூரா அல் மாயிதா அத்தியாயம் ஐந்து வசனம் முப்பத்தி இரண்டில். அதைத்தான் நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் பொழுது காரி ஓதினார். அது கூறுகிறது, இப்பொழுது யாரோ ஒருவர், முஸ்லிமோ முஸ்லிம் அல்லாதவரோ, எந்த ஒரு மனித உயிரினை கொல்கிறானோ, அது முஸ்லிமோ முஸ்லிம் அல்லாதவரோ, அந்த மனிதன் மனித இனத்தையே கொன்றவனாகிறான். எத்தனையோ வேதங்களில் அப்பாவி மக்களை கொல்லக்கூடாது என்ற விதி இருப்பதை நான் படித்திருக்கிறேன். ஆனால் குரான் அதை மட்டும் கூறவில்லை. குரான் கூறுகிறது, ஒரு மனிதன் இன்னொருவனை கொல்கிறான் என்றால் அவன் ஒரு கொலையாளியாக இருக்க வேண்டும், அல்லது நாட்டில் குழப்பத்தை விளைவித்திருக்க வேண்டும், அல்லது பொய்யான வதந்தியை பரப்பியிருக்க வேண்டும். அல்லாதவன் மனித இனத்தையே கொலை செய்கிறான். குரான் இன்னும் ஒரு படி மேலே போய் கூறுகிறது, அநியாயமாக ஒருவனை கொலை செய்தால் அவன் மனித இனத்தையே கொலை செய்கிறான் என்று. எந்த வேதத்திலும் இவ்வாறு கூறவில்லை. அதன் பொருள், எவன் ஒருவன் அப்பாவியை கொல்கிறானோ அவன் மனித இனத்தையே கொன்றவனாகிறான். அதற்கு மேலும் குரான் கூறுகிறது, ஒருவன் மற்றவனை காப்பாற்றினால், ஏதோ ஒரு உயிரையோ ஏதோ ஒரு மனிதனையோ நீ மனித இனத்தையே காப்பாற்றியதற்கு சமம். இஸ்லாம் என்ற அரபி சொல் செல்ம் மற்றும் சலாம் என்ற வார்த்தைகளிலிருந்து பிறந்தது. அதற்கு அர்த்தம் அமைதி. இது அரபி வார்த்தை செல்மில் இருந்து பிறந்தது. அதற்கு அர்த்தம் இறைவனுக்கு முழுமையாக கட்டுப்படுகிறேன் என்பது. இஸ்லாம் என்றால் அமைதி மற்றும் இறைவனுக்கு முழுமையாக கட்டுப்படுகிறேன் என்று பொருள். இஸ்லாம் தீவிரவாதத்தை முழுமையாக எதிர்க்கிறது. அப்பாவி மக்களை கொல்வதை எதிர்க்கிறது. உதாரணத்துக்கு செப்டம்பர் பதினொன்றாம் தேதி ட்வின் டவர் அட்டாக்கும் சரி, அதே போல் ஜூலை ஏழு அன்று லண்டன் குண்டு வெடிப்பில் ஐம்பது அப்பாவி மக்கள் இறந்தார்கள். நியூயார்க் டவரில் மூவாயிரம் அப்பாவி மக்கள் இறந்தார்கள். லண்டன் குண்டு வெடிப்பில் ஐம்பது பேர் இறந்தார்கள். ஆனால் தொடர் குண்டு வெடிப்பு நடந்ததே நைன்டி த்ரீயில் பாம்பேயில் இருநூற்றி ஐம்பது பேருக்கு மேல் இறந்தனர். சமீபத்தில் ஒரு குண்டு வெடிப்பு நடந்தது ஜூலை பதினோராம் தேதி இரண்டாயிரத்தி ஆறில் இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் மடிந்தார்கள். இது கண்டிக்கத்தக்கது, வருந்தத்தக்கது. தனி மனிதனை கொல்ல யாருக்கும் எந்த அதிகாரமும் இல்லை.
எத்தனையோ முஸ்லிம்கள் அரசிடம் அவர்களை திருப்திப்படுத்துவதற்காக தாக்குதலை கண்டித்துவிட்டு முற்றுப்புள்ளி வைத்து விட்டார்கள். ஆனால் நான் முற்றுப்புள்ளி வைக்க மாட்டேன். நான் தொடர்ந்து கூறி வருகிறேன். ஆப்கானிஸ்தானில் ஆயிரக்கணக்கான ஆப்கானியர்கள் அநியாயமாக கொல்லப்படுவதை நாம் கண்டிக்க வேண்டும். ஆயிரக்கணக்கில் ஈராக்கில் கொல்லப்படுவதையும் கண்டிக்கிறேன். குஜராத்தில் ஆயிரக்கணக்கான அப்பாவி மக்கள், பாலஸ்தீனத்தில் ஆயிரக்கணக்கான அப்பாவி மக்கள், லெபனனில் ஆயிரக்கணக்கான அப்பாவி மக்கள். நான் முற்றுப்புள்ளி வைக்கப் போவதே இல்லை. யாருக்கு பயப்பட வேண்டும்? இவை எல்லாத்திற்கும் காரணம் தீவிரவாதம். அப்பாவி மக்கள் கொல்லப்படுவது கண்டிக்கப்பட வேண்டியது. அது முஸ்லிம் ஆனாலும் சரி, மற்றவரானாலும் சரி. நம்மிடம் எந்த ஆவணமும் இல்லை. செப்டம்பர் பதினோராம் தேதி அல்லது ஜூலை ஏழாம் தேதி நடந்த தொடர் குண்டு வெடிப்பு, ரயிலில் நடந்த தொடர் குண்டு வெடிப்பு, இதை நிகழ்த்தியது முஸ்லிம் தான் என்பதற்கு எந்த ஆதாரமும் இல்லை. இவை எல்லாமே ஒரு யூகம்தான். ஆனால் ஒரு விஷயம், அதை செய்தது முஸ்லிமாக இருந்தாலும் சரி, முஸ்லிம் அல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, அதை எதிர்க்க வேண்டும், அதை தடுக்க வேண்டும். நமக்கு தெரியும், எந்த ஒரு மதமும் அப்பாவி மக்களை கொலை செய்ய வேண்டும் என்று யாருக்கும் சொல்லிக் கொடுப்பதில்லை. தீவிரவாதம் எந்த ஒரு மதத்திற்கும் உடமையானதல்ல. ஆனால் நாம் ஆராயும் போது தீவிரவாதி ஏதாவது ஒரு மதத்தை சார்ந்தவனாக இருப்பதாக கூறப்படுகிறது. நாம் கூர்ந்து பார்த்தோம் என்றால் எல்லா மதத்திலும் இருக்கிறார்கள். கிறிஸ்துவ தீவிரவாதி, கத்தோலிக்க தீவிரவாதி, யூத தீவிரவாதி, இந்து தீவிரவாதி, முஸ்லிம் தீவிரவாதி, புத்த தீவிரவாதி, சீக்கிய தீவிரவாதி. தீவிரவாதிகளுக்கு பலவிதமான நம்பிக்கைகள் இருக்கிறது. ஆனால் எந்த ஒரு மத கோட்பாடும் அப்பாவி மக்களை கொல்வதை அங்கீகரிப்பதில்லை. நாம் ஒரு சர்வே செய்து பார்த்தால் எந்த ஒரு மதமும் அப்பாவி மக்களை கொல்வதை அங்கீகரிப்பதில்லை. அப்படி ஒரு சர்வே செய்து கண்டுபிடிக்க முயன்றால் அந்த அப்பாவி மக்களை அதிக அளவில் கொன்று குவித்தவர்கள் யார் என்று பார்க்க போனால், நம்பர் ஒன் தீவிரவாதி என்று அதிக அளவில் அப்பாவி மக்களை கொன்றது யார் என்று பார்த்தால் யார் அவர்? ஹிட்லர். அறுபது லட்சம் யூதர்களை கொன்று குவித்திருக்கிறார். மறைமுகமாக அவர் கொன்ற மக்களின் எண்ணிக்கை ஆறு கோடியை தாண்டும். இரண்டாம் உலக போரில் ஆறு கோடி பேரை கொன்றிருக்கிறார். நம்பர் ஒன் தீவிரவாதியான இவர் என்ன முஸ்லிமா? இல்லை, அவர் கிறிஸ்தவர். ஜோசப் ஸ்டாலின், அங்கிள் ஜோ என்று அழைக்கப்படுபவர். அவர் கொன்றவர்களின் எண்ணிக்கை இரண்டு கோடிக்கும் அதிகம். ஒன்னரை கோடி மக்களை அவர் பட்டினி போட்டே கொன்றிருக்கிறார். சீனாவிற்கு சென்றோம் என்றால் மோசி சங், அவர் பதினாலிலிருந்து இருபது மில்லியன் மக்களை கொன்றிருக்கிறார். அவர் ஒரு முஸ்லிம் அல்லாதவர், அவர் முஸ்லிம் இல்லை. முசோலினியின் வரலாறு தெரியும். இத்தாலியில் மற்றும் நான்கு லட்சம் மக்களை அவர் கொன்றிருக்கிறார். அனைவரும் அப்பாவி மக்கள். பிரெஞ்சு புரட்சிக்கு காரணமாக இருந்த மேக்ஸ்மிலியன் ரோப்ஸ்பியர் இரண்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்களை பட்டினி போட்டு சித்திரவதை செய்து கொன்றார். நாற்பதாயிரம் பேரை தூக்கிலிட்டார். அசோகா நமக்கெல்லாம் தெரியும், ஒரே போரில், கலிங்கத்து போரில் ஒரு லட்சம் மக்களை கொன்றார். ஒரு லட்சத்துக்கும் மேலே. அவர் என்ன முஸ்லிமா? ஹிந்து.
நம்மிடமும் கருப்பாடு உள்ளது. அவர் பெயர் சதாம் ஹுசேன். ஆயிரக்கணக்கான அப்பாவி மக்களின் மரணத்திற்கு காரணமானவர். ஆனால் அவரை அடக்க ஜார்ஜ் புஷ் எடுத்த நடவடிக்கையால் ஈராக்கில் மட்டும் ஐந்து லட்சத்திற்கும் அதிகமான குழந்தைகள் இறந்தார்கள். ஐந்து லட்சம் ஒரே நேரத்தில். இந்த நடவடிக்கைக்கு காரணம் யுஎஸ்ஏவும் ஐநாவும். இதனால் ஐந்து லட்சம் குழந்தைகள் இறந்தார்கள். இந்தோனேஷியாவில் முகமது சுஹார்த்தோ ஐந்து லட்சம் மக்களை கொன்றதாக அவரே சொல்லிக் கொள்கிறார். ஆனால் ஹிட்லரோடோ அல்லது அங்கிள் ஜோ என்று அழைக்கப்படும் ஜோசப் ஸ்டாலின் அல்லது சீனாவின் மாசே துங்கோடோ ஒப்பிட முடியாது. இவர்கள் ஒவ்வொருவரும் செய்த கொலைகள் அனைத்து முஸ்லிம்கள் செய்ததையும் மிஞ்சிவிடும். இவர்கள் சார்ந்திருந்த மதங்களை பின்பற்றுபவர்களை பற்றி நான் எதுவும் தவறாக கூற வரவில்லை. இவர்கள் ஆன்மீகவாதிகள் அல்ல. இருந்திருந்தால் அப்பாவி மக்களை கொன்றிருக்க மாட்டார்கள். இருப்பினும் நான் காண்பது என்ன? இன்டர்நேஷனல் மீடியாவில் முடிவில் அதில் முஸ்லிம்கள் குறிவைக்கப்படுகிறார்கள். முஸ்லிம்களை அடிப்படைவாதிகள் என்கிறார்கள். பயங்கரவாதிகள் என்றும் தீவிரவாதிகள் என்றும் அழைக்கப்படுகிறார்கள். அடிப்படைவாதி என்பதற்கு பொருள் என்ன? அடிப்படைவாதிகள் என்பதன் பொருள் ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை ஒருவன் தீவிரமாக பின்பற்றுவது. உதாரணத்திற்கு ஒரு விஞ்ஞானி என்று எடுத்துக்கொண்டோமேயானால் அவருக்கு விஞ்ஞானத்தை பற்றிய அடிப்படை விஷயங்கள் தெரிந்திருக்க வேண்டும். அடிப்படை விஷயங்கள் தெரிந்து அதை கடைபிடிக்கவில்லை என்றால் அவர் விஞ்ஞானியே அல்ல. ஒரு கணித வல்லுநராக இருக்க வேண்டும் என்றால் முதலில் அவர் கணிதத்தை அறிந்து அதை கடைபிடிப்பவராக இருக்க வேண்டும். கணிதவியலில் அவர் அடிப்படைவாதியாக இல்லை என்றால் அவர் கணித வல்லுநராக இருக்க முடியாது. அடிப்படைவாதிகளை ஒரே பிரஷை கொண்டு